Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சென்னை மாங்காடில் சுக்கிரனுக்கு உகந்த ஸ்தலமான ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் என்ற கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையின் புறநகர் பகுதியான மாங்காடு என்ற இடத்தில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோவில் உள்ளது. மாங்காடு அதன் பெயரை முந்தைய நிலப்பரப்பிலிருந்து பெற்றது. இது பரந்த மாம்பழக்காடாக இருந்தது. இக்கோவில் ரெண்டாயிரம் முதல் மூணாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் இரண்டு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ளது. இது மாங்காடுவில் உள்ள மூன்று முக்கிய கோவில்களில் ஒன்றாகும். மற்ற இரண்டு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் மற்றும் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில். இக்கோவிலில் சிவன் வெள்ளீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இது சுக்கிரனுக்கு உகந்த கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவில் புராணம் ஸ்ரீ சுக்ரா வீனஸ் கிரகம், தமிழில் வெள்ளி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு சிவனை வழிபட்டது ஸ்ரீ சுக்ரா அசுரர்களின் குரு ஆவார். மகாபலி மன்னன் விஷ்ணுவுக்கு மூன்றடி நிலம் வழங்குவதை தடுத்ததால் இழந்த கண்ணை மீட்க அவர் தவம் செய்து கொண்டிருந்தார். விஷ்ணு அனைத்து உலகங்களையும் இரண்டு அடிகளால் மூடினார். மூன்றாவது மகாபலி விஷ்ணுவுடன் வாக்குறுதி அளித்தபடி தனது தலையை வழங்கினார். ஸ்ரீ சுக்கிரனின் பக்தியில் மகிழ்ந்த சிவன் இறுதியாக அவரது பார்வையை மீட்டெடுத்து அவருக்கு தரிசனம் கொடுத்தார். காமாட்சி தேவி மாங்காடுவில் தபஸ், அதாவது தியானம் செய்தார்கள். பார்வதி தேவி ஒரு முறை விளையாட்டாக சிவனின் கண்களை மூடியதாக புராணம் கூறுகிறது. இதன் விளைவு உலகில் அனைத்து நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதம் அடைந்தன. தேவியை பூமிக்கு வரும்படி சிவன் சபித்தார். ஐந்து வகையான நெருப்புகளுக்கு நடுவே ஒற்றைக்காலில் நின்று சிவனிடம் தன் முதுகை ஏற்கும்படி வேண்டி கடுமையாக தவம் செய்தாள். அவளுக்கு இங்கே தரிசனம் கொடுக்க சிவன் பூமிக்கு வந்ததாகவும் பின்னர் அவளை திருமணம் செய்து கொள்ளவும் நம்பப்படுகிறது. காமாட்சி தேவி சிவனை தரிசனம் செய்ய வந்தபோது ஸ்ரீ சுக்ரா சிவனை வழிபடுவதைக் கண்டாள். அவன் தவத்திற்கு இடையூறு செய்ய விரும்பாமல் அங்கிருந்து சென்று விட்டான்.
சிவன் பின்னர் காமாட்சி தேவியை காஞ்சிபுரம் செல்லும்படி கட்டளையிட்டார் மற்றும் அங்கு அவளை திருமணம் செய்தும் கொண்டார். ஸ்ரீ சுக்கிரன் சிவனை வழிபட்டதால் கடவுள் வெள்ளீஸ்வரர் என்றும் ஸ்ரீ பார்கேஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். இக்கோவில் நவக்கிரக கோவில்களில் சுக்கிரஸ்தலமாகும். ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்லும் எந்த ஒரு பக்தரும் முதலில் மாங்காடு ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோவில் மற்றும் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஏனெனில் மூன்று கோவில்களும் காமாட்சி தேவியின் வரலாற்றுடன் தொடர்புடையவை. இக்கோவிலில் காமாட்சி தேவி இல்லை, ஏனெனில் அவள் அருகில் ஒரு தனி கோவிலில் வசிக்கிறாள். இக்கோவிலில் அவள் தவம் செய்த போது நந்தி சிலைக்கு அருகில் உள்ள வாயில் அடைப்பில் அவளது கால் தடங்கள் காணப்படுகின்றன. இக்கோவிலின் சிறப்புகள்: வெளிப்பிரகாரத்தின் வடமேற்கு பகுதியில் ஒரே கல்லால் உருவான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு சன்னதி ஒன்றும் உள்ளது. முருகனின் வாகனம் மயில் சன்னதிக்கு வெளியே அதை நோக்கி வைக்கப்பட்டுள்ளது. வெளிப்பிரகாரத்தில் சித்தி விநாயகர் சன்னதி ஒன்றும் உள்ளது. இங்கு தட்சிணாமூர்த்தியின் சிலைகளும் உள்ளன. அவரது காலடியில் அறியாமையின் சின்னம் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு பிறகு ஒரு அழகான லிங்கோத்பவர் சன்னதியும் உள்ளது. மற்றும் துர்காதேவி விஷ்ணுவுக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு அரிய வடிவம். இங்கு அவள் விஷ்ணு துர்கா என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீ காசி விஸ்வநாதர் மற்றும் ஸ்ரீ சுந்தரேசர் அவர்களின் துணைவிகளான விசாலாட்சி மற்றும் மீனாட்சி தேவியுடன் தனித்தனி சந்நிதிகளும் இங்கு உள்ளன. இக்கோவிலில் நவகிரகங்களுக்கு என்று தனி சன்னதி ஒன்றும் உள்ளது. இக்கோவிலின் முக்கியத்துவம் நவகிரகங்களுக்காக கட்டப்பட்ட ஒன்பது கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு முக்கிய கடவுள் சிவன், ஸ்ரீ சுக்கிரர். இங்கு சிவனை வணங்கி கடுமையான தவம் செய்தார். பக்தர்களால் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படுகின்றன. வெள்ளி சுக்கிரனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சக்தி மற்றும் ஸ்ரீ சுக்ராதேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் அனுசரித்து பூஜை செய்வது மிகவும் புனிதமானது. இக்கோவிலை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று ஸ்ரீ வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வழிபட்டு தங்களுக்கு நிவாரணம் செய்வார்கள். ஸ்ரீ சுக்ரா பக்தர்களுக்கு செல்வம், செழிப்பு, வாகனங்கள் மற்றும் சமூக அந்தஸ்துடன் அருள்பாலிக்கிறார். பக்தர்களின் வாழ்வில் உள்ள அனைத்து இடர்பாடுகளையும் நீக்குகிறார்.
இக்கோவில் திருவிழாக்களாக பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் மகா சிவராத்திரி, நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் திருக்கார்த்திகை மற்றும் டிசம்பர் ஜனவரியில் ஆருத்ரா தரிசனம் ஆகியவை மிகவும் சிறப்பு வாய்ந்த திருவிழாக்களாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இக்கோவில் நேரங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலோட லொக்கேஷன் அதர் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் டைம் கிடைச்சா இந்த கோவிலுக்கு வந்து சிவனோட அருளை பெற தவறாதீங்க. இது சுக்கிரனுக்கு உகந்த மிக முக்கிய ஸ்தலமாகும். இங்கே நம்ம சென்னையிலேயே உள்ளது. ஓம் நமச்சிவாயா. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப சந்திப்போம். நன்றி, வணக்கம்.